தென்னை மரம் கற்பக விருட்சம் என அழைக்கப்பட்டாலும் நாங்கள் பலாப்பழத்தை கற்பக விருட்சமாக கருதுகிறோம். அதை பச்சையாகவும் சாப்பிடலாம், பழுத்த பின்னரும் சாப்பிடலாம். அதன் பட்டை, இலைகள் மற்றும் விதைகளும் கூட பயன் தரும். ஊட்டச்சத்து விஷயத்தில் இது ஒரு சிறந்த உணவு. அது மட்டுமின்றி சிறந்த கால்நடை தீவனமாகவும் உள்ளது. இவை அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே மரம் இதுதான்.
பெரும்பாலான மக்களுக்கு 2 அல்லது 3 வகையான பலா பழங்கள் மட்டுமே தெரிந்திருக்கக்கூடும். ஆனால் மகாராஷ்டிராவின் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள சபாடே கிராமத்தைச் சேர்ந்த மிதிலேஷ் தேசாய் மற்றும் அவரது தந்தை 86 வகையான பலா பழங்களை பயிரிட்டுள்ளனர்.
फणस तर एकसारखाच दिसतो, त्याच्यातून बाहेरून हिरवा दिसतो.
இவை அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே மரம் இதுதான்.
तर काप्या फणसातले 128 व्हरायटी आणि 86 प्रकार 2 किलोच्या वजनापासून 50 किलोपर्यंतच्या आता आपल्या गऱ्यांचा रंग फक्त पिवळ्या कलरचा बघितला असेल, ते कच्चा असताना सफेद असतो.
எல்லா பலாப்பழங்களும் ஒரே மாதிரி வெளியில் பச்சை, உள்ளே மஞ்சள் என இருப்பதால் இதில் என்ன வித்தியாசமாக இருக்கிறது என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மகாராஷ்டிராவில் காணப்படும் கப்பா வகை பலாப்பழத்தில் மட்டும் 128 வகைகள் மற்றும் 86 ரகங்களில் பலாப்பழங்கள் 2 கிலோ மற்றும் 50 கிலோ வரை உள்ளன.
आमच्याकडे लाल कलरच्या, भगव्या कलरच्या, वर्षातनं 2 वेळा येणाऱ्या कुंडीत धरणाऱ्या फणस, अगदी राऊंड शेपच्या म्हणजे रुद्राक्षाच्या आकाराची रुद्राक्षाची एक व्हरायटी, एक हनी जॅक म्हणून व्हरायटी आहे, तिचा गोडवा स्वीटनेस जो आहे हा मधासारखा लागतो.
பலாப்பழங்கள் காயாக இருக்கும்போது வெள்ளை நிறத்திலும் பழமாக இருக்கும்போது மஞ்சள் நிறத்திலும் இருக்கும் என பலர் நினைத்தாலும் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிற பலாப்பழங்களும் உள்ளன. சில பலாப்பழங்கள் ருத்ராட்சம் போல வட்டமாக இருக்கும். சில வகைகள் ஆண்டுக்கு 2 தடவை காய்க்கும்.
एक मिल्की जॅक, त्याचा पूर्ण आतला रंग सगळा सफेद रंगाचा आहे.
தொட்டியில் வளரக்கூடிய வகைகளும் இருக்கின்றன.
तर अशा आम्ही सगळ्या व्हरायटीजचं कलेक्शन करून तिथं गेल्या साधारण 10-12 वर्षामध्ये प्लांटेशन करून साधारण 86 प्रकारच्या व्हरायटीज आज इथं झालेल्या आहेत.
ஹனி ஜாக் எனப்படும் ஒரு பலா வகை தேன் போல இனிப்பாக இருக்கும். கடந்த 10 ஆண்டுகளில் நாங்கள் இவ்வகை பழங்கள் அனைத்தையும் சேகரித்து இப்போது 86 வகை பலாப்பழங்களை இங்கு பயிரிட்டு வருகிறோம்.
மிதிலேஷ் பலாப்பழங்களை பயிரிடுவதோடு மட்டும் நிறுத்தவில்லை, பலாப்பழ மரக்கன்றுகளுக்கான தோட்டத்தையும் தொடங்கியுள்ளார். இந்த மரக்கன்றுகளுக்கான தேவை இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவிலும் இருக்கிறது.
எங்கள் கிராமமான ஜபாடேவிலிருந்து மகாராஷ்டிராவின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பலாப்பழங்கள் சென்றடைகிறது.
ह्या इथल्या आपल्या झापडेमधून महाराष्ट्रभर, महाराष्ट्रातल्या सगळ्या जिल्ह्यांमध्ये, अगदी UPपर्यंत, गुजरातपर्यंत, खाली कर्नाटकपर्यंत झाडं एक्सपोर्ट होतात.
எங்கள் பழங்கள் குஜராத், உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா என அனைத்து மாநிலங்களுக்கும் செல்கின்றன. பலாப்பழ மரக்கன்றுகளை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம்.
एका देशातली माती दुसऱ्या देशात चालत नाही. मग त्याला एक नवीन टेक्नॉलॉजीचा वापर केला तर 300 झाडं उद्या मला मुंबईला जरी पाठवायची झाली तर मला एक छोटा टेम्पो लागतो, बोलेरो पिकअप वगैरे.
பொதுவாக ஒரு நாட்டின் மண்ணில் வளர்ந்த மரக்கன்று மற்றொரு நாட்டில் நடுவதற்கு ஏற்றதாக இருக்காது. எனவே மரக்கன்றுகளை கொண்டு செல்வதற்கு ஒரு புதிய நுட்பத்தை நாங்கள் உருவாக்கினோம். பாரம்பரிய முறையில் மும்பைக்கு 300 மரக்கன்றுகளை அனுப்ப வேண்டும் என்றால் எனக்கு பொலேரோ போன்ற ஒரு பெரிய பிக்கப் வேன் தேவைப்படும்.
ही 300 झाडं जी आम्ही पाठवली ती 3 बॉक्समधनं पाठवली. त्याचं वजन फक्त 17 किलो झालं.
ஆனால் சமீபத்தில் 300 மரக்கன்றுகளை 3 பெட்டிகளில் மொத்தம் 17 கிலோ எடையுள்ளவாறு அடைத்தோம்.
ती झाडं विमानाने गेली, तिकडे त्याची लागवड झाली आणि आज त्यातल्या काही व्हरायटीची झाडं फळं देखील धरायला लागली.
பின்னர் அதனை விமானம் மூலம் அனுப்பினோம். அந்த மரக்கன்றுகளில் சில தற்போது காய்க்க தொடங்கியுள்ளதாக கேள்விப்பட்டோம்.
எனினும் இந்தியாவில் இன்னும் பலாப்பழத்திற்கான உரிய மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கவில்லை என மிதிலேஷ் கருதுகிறார். ஆனாலும் இந்த நிலை மாறும் என அவர் நம்புகிறார்.
इथं मिळू शकतात. त्याच्या 10% तरी ॲटलिस्ट शेतकऱ्याला मिळावं.
ஒரு பலாப்பழம் சந்தையில் 1000 ரூபாய்க்கு விற்கப்பட்டால் அதை விளைவித்த விவசாயிக்கு குறைந்தது அதில் 10% வருமானமாக கிடைக்க வேண்டும்.
त्यामुळे आम्ही ही कन्सेप्ट आणलेली आहे की 10 रुपये पर kg minimum
எனவே ஒரு கிலோ பலாப்பழத்திற்கான குறைந்தபட்ச அடிப்படை விலையாக 10 ரூபாயை நிர்ணயித்தோம். ஒரு வளர்ந்த பலா மரத்தில் ஒரு பருவத்தில் 50 முதல் 100 பழங்கள் வரை விளைகிறது. மிக குறைவாக கணக்கிட்டாலும் ஒரு மரத்துக்கு 10 பழங்கள் என வைத்துக் கொள்ளலாம். ஒரு பழம் 150 ரூபாய்க்கு விற்கப்பட்டால் ஒரு மரத்திலிருந்து 1500 ரூபாய் வருமானம் கிடைக்கும்.
त्याला प्रोसेसिंग करायचं उद्या जाऊन आपण त्याला एक फ्रीजर करणार आहोत.
இப்போது ஒரு ஏக்கரில் 200 மரங்கள் இருப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள்.
करायला चालू महिला
ஒரு விவசாயி பலாப்பழத்தை பயிரிட்டால் ஒரு ஏக்கரில் குறைந்தபட்சம் 200 மரங்கள் வரை பயிரிட முடியும்.
त्याचे व्हॅन
ஆனால் பலாப்பழத்தை பதப்படுத்த வேண்டும். அதற்காக சேகரிப்பு மையங்களை அமைக்க திட்டமிட்டுள்ளோம்.
हे जर जर
கிராமப்புற பெண்கள் பலாப்பழ சேகரிப்பில் ஈடுபட தொடங்கினால் அவர்கள் நல்ல வருமானம் ஈட்டலாம். அவர்கள் பலாச்சுவைகளை பிரித்தெடுத்து ஃப்ரீசர்களில் சேமித்து வைப்பார்கள்.
25 रुपयाने किलो, घर बसल्या
பலாப்பழ காய்களை சேகரிக்க அவர்கள் வீடுகளுக்கு ஃப்ரீசருடன் கூடிய வேன்களை அனுப்புவோம். தற்போது முழு பலாப்பழத்திற்கு ஒரு கிலோவிற்கு குறைந்தபட்சம் 10 ரூபாய் வழங்குகிறோம். பிரித்தெடுக்கப்பட்ட பலாச்சுளைகளுக்கு ஒரு கிலோவிற்கு 20 முதல் 25 ரூபாய் வரை கொடுக்க தயாராக இருக்கிறோம். இது பெண்கள் தங்கள் சொந்த தொழிலை தொடங்க அனுமதிக்கிறது.
भारतामध्ये, मुंबई, पुण्यामध्ये, दिल्ली, बेंगलोरमध्ये आणि परदेशामध्ये या इकोसिस्टमला एक्सपोर्ट करायचा आमचा मानस जेणेकरून इकोसिस्टममध्ये असणारे सगळी जी लोक आहेत सगळ्यांचा त्याच्या माध्यमातून फायदा दिला जातो.
அவர்கள் பலாச்சுளைகளை பிரித்து ஃப்ரீசர்களில் வைக்கலாம். பிராண்டிங் மற்றும் பேக்கேஜிங் ஆகியவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். நகர்ப்புற சந்தைகளுக்கு கொண்டு செல்ல அவற்றை தயார் செய்வோம். இதன் மூலம் புனே, மும்பை, டெல்லி, பெங்களூரு மட்டுமல்ல, சர்வதேச சந்தைகளுக்கும் பலாப்பழத்தை கொண்டு செல்லலாம். பலாப்பழத்தை மையமாக கொண்டு விவசாயிகள், பெண்கள் மற்றும் தொழில் முனைவோர் என அனைவரும் பயனடையும் ஒரு சூழலை ஏற்படுத்துவதே எங்கள் குறிக்கோள்.
பதப்படுத்துதல் மற்றும் சேமிக்கும் வசதி இல்லாததால் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பலாப்பழங்கள் வீணாகின்றன. இந்த நிலைமை மாறினால் பலாப்பழ ஏற்றுமதியில் வியட்நாம், தாய்லாந்து மற்றும் மலேசியா போன்ற நாடுகளுக்கு இந்தியா சவால் விடக்கூடும் என்று மிதிலேஷ் நம்புகிறார்.